வணக்கம் உறவுகளே. ஆயுதங்கள் இல்லாமல் தள்ளாடி கொண்டிருக்கிற இஸ்ரேலிய ராணுவம் ஆயுத தொழிற்சாலையை உடனடியாக அமைக்குமாறு நெத்தன்யாகு பணிப்புரை. காசா மீது தரவழி தாக்குதலை ஆரம்பித்துள்ள இஸ்ரேலிய படைகள், அகதிகளாக ஓடிக்கொண்டிருக்கிற அப்பாவி பொதுமக்கள். நடத்தப்பட்ட தாக்குதலில் 91க்கு மேற்பட்ட மக்கள் பலி. அமெரிக்காவின் விமான ரகசியங்களை ரஷ்யாவுக்கு விற்க முனைந்த உளவாளி கைது. இவை பிரதான தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கிற பலஸ்தீனம் மீதான தாக்குதலை அடுத்து தற்பொழுது ஆயுதங்களை உலக நாடுகள் வழங்க முடியாத தடைகள் போடப்பட்டு வருகின்றன. இதனால் இஸ்ரேலிய இராணுவ தரப்பு மற்றும் இஸ்ரேலிய அரசாங்கம் என்பன மிக பெரும் நெருக்கடியை சந்தித்திருக்கிறார்கள். அமெரிக்காவானதும் ஆண்டுதோறும் இஸ்ரேலுக்கு 3 பில்லியன் பெறுமதியிலான ஆயுதங்களை வழங்கி வருகிறார்கள். இந்த ஆயுதங்கள் இப்போது வழங்க முடியாத ஒரு காரணத்தினால இஸ்ரேலிய படைகள் மிகவும் அச்சத்தில் உறைந்திருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேல் புரிந்தது இனப்படுகொலை என்கின்ற விடயத்தினை ஐநாவின் தீர்ப்பாயம் தீர்ப்பு அளித்த நிலையில் இப்பொழுது ஆயுதங்கள் வழங்க முடியாத நிலையிலும் ஆயுதங்கள் வழங்குவதற்கான தடைகள் உலகளாவிய ரீதியில் இஸ்ரேலுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஆயுதங்களை பெற்றுக்கொள்ள முடியாத நெருக்கடி இஸ்ரேலுக்கு ஏற்பட்டுள்ளது. அதனால் உடனடியாக தமது நாட்டுக்குள்ளாக இந்த ஆயுதங்களை உருவாக்கும்படி அவர் கட்டளையிட்டிருக்கிறார். அப்பாவி பொதுமக்களை அடிச்சு நொறுக்கும் பொழுது உனக்கு தெரியாதா? இத்தனை ஆயிரம் மக்களை படுகொலை செய்த இஸ்ரேல் இராணுவத்தினுடைய இந்த அகோரத்துக்கும் இந்த அட்டூழியத்துக்கும் எதிராக இன்று உலக நாடுகள் திசை திரும்பியிருக்கின்றன. எனவே இந்த ஆயுதங்களை தருகிற காரணத்தினால்தான் இந்த அப்பாவி பொதுமக்களை கொன்று குவிக்கிறீர்கள் என்கிற விடயத்தினை அது தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறது. அதன் அடிப்படையில் இப்பொழுது இஸ்ரேலுக்குரிய ஆயுத வழங்கல் நடவடிக்கை முற்று முழுதாக நிறுத்தப்படும் ஒரு அபாயம் எழுந்துள்ளது. அதனால்தான் இஸ்ரேலை ஆண்டு கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் இனப்படுகொலை குற்றச்சாட்டுக்கு உள்ளாயிருக்கக்கூடிய நெத்தன்யாகு இப்பொழுது உடனடியாக ஆயுத தொழிற்சாலையை உருவாக்கும்படி தெரிவித்துள்ளார். ஆக மொத்தம் தண்ணி இல்லாமல் அந்த மக்களை பட்டினி போட்டு படுகொலை செய்கிற இஸ்ரேலுக்கு இப்போது வாய்க்கட்டு விழுந்திருக்கிறது. சர்வதேச சந்தையிலிருந்து ஆயுதங்கள் கிடைக்க முடியாத நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அதனால் விரைவாக மாற்று வழியை தேடி தனது நாட்டுக்குள்ளேயே ஆயுதங்களை உற்பத்தி செய்கின்ற நடவடிக்கையில் ஈடுபடுமாறு நெத்தன்யாகு பணிப்புரை விடுத்திருக்கின்றார். தரைவழியாக காசா மீது இஸ்ரேல் படைகள் திடீர் தாக்குதல். பாரிய நிலங்களை மீளவும் கைப்பற்றும் நடவடிக்கையில் தரைவழி தாக்குதல்கள் தீவிரமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் நடவடிக்கையின் ஊடாக அப்பாவி பொதுமக்கள் நிலைகள் மீது நடத்தப்பட்டதனால் லட்சத்துக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் இடம்பெயர்ந்த வண்ணம் இருக்கிறார்கள். கடந்த 24 மணித்தியாலத்தில் 91க்கு மேற்பட்ட மக்கள் பலியாகியும் 106க்கு மேற்பட்ட அப்பாவி மக்கள் காயமடைந்துள்ளதாக தெரிய வருகிறது.
அமெரிக்காவினுடைய இராணுவ ரகசியங்களை ரஷ்யாவுக்கு விற்க முனைந்த ரஷ்யாவினுடைய உளவாளி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்கா தற்பொழுது அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பினை அடுத்து மிக முக்கியமான விமான ரகசிய விவரங்களை ரஷ்யாவின் உளவுத்துறைக்கு கைமாற்ற இருந்த வேளையிலேயே இவர் கையும் மெய்யுமாக பிடிபட்டுள்ளதாக அமெரிக்கா உளவுத்துறையினர் தெரிவித்துள்ளனர். நீண்ட நெடுங்காலமாக ரஷ்யாவின் உத்தரவுக்கு அமைங்க இவர் செயல்பட்டு வந்ததாகவும் இறுதி வேளையில் அவர் எடுத்துச் சென்ற அத்தனை ஆவணங்களுடன் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இரட்டை உளவாளிகளினால் அமெரிக்காவுக்கு வழங்கப்பட்ட தகவலின் அடிப்படையிலேயே இந்த மிக முக்கியமான உளவாளி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. மிக பெரும் நெருக்கடியில் சிக்கியிருக்கிற நெத்தன்யாகுடைய ஆட்சி அதிகாரம் மிக விரைவிலே கவிழ்க்கப்படக்கூடிய அபாயம் இருக்கிறது. அழுது கொண்டிருந்த அப்பாவி பொதுமக்களுடைய விடியலுக்காக நல்லொரு தீர்வு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த ஆயுத தட்டுப்பாடு விடயமும் தரவழியாக மேலும் தாக்குதலை நடத்த முடியாத ஒரு சிக்கலில் நெத்தன்யாகுடைய இந்த படைகள் இருப்பதை காண முடிகின்றது. மிக விரைவில் இவர்களெல்லாம் அழிந்து ஒளிந்து போகக்கூடிய சூழல் இங்கு வரப்போகிறது. இது பலஸ்தீன மக்களுக்கு ஒரு விடியலான ஒரு காலமாக மாறப்போவது இது கட்டியமிடுகிறது. ஐக்கிய நாடுகள் சபை இந்த தீர்ப்பு வந்ததை அடுத்து மீளவும் 9 மாதத்துக்குள் 4வது முறையாக அமெரிக்கா வெள்ள மாளிகைக்கு நெத்தன்யாகு விசேடமாக அழைக்கப்பட்டுள்ளார். அங்கு மிக பெரும் முக்கியமான மந்திர ஆலோசனை நடைபெறப் போகிறது. அதற்கு பிறகுதான் இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு மீது மிக பெரும் தாக்குதல் நடத்தக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது மிக மிக மேல்மட்ட விடயம் என்பதால் நேரடியாக இருவரும் நேரடியாக இந்த சந்தித்து இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளதாக தெரிய வருகிறது. காத்திருங்களே, மீண்டும் புதிய ஒரு செய்தி சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் நண்பன் வன்னிமேந்தன்.